Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை உபாகமம் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனம், Deuteronomy chapter eleven verse seven. கர்த்தர் செய்த மகத்துவமான கிரியைகள் எல்லாம் கண்கள் அல்லவோ கண்டது. கர்த்தர் செய்த மகத்துவமான கிரியைகள் எல்லாம் உங்கள் கண்கள் அல்லவோ கண்டது. ஓகே, என்ன கர்த்தர் பேசுகிறார்? மகத்துவமான கிரியைகளை கண்கள் கண்டது. அடிமைத்தனத்தின் வீட்டுக்குள்ளே பட்ட பாடுகளையும் உங்கள் கண்கள் கண்டது. எது உங்க கண்ணுக்கு முன்ன இருக்கணும்? மைனஸா பிளஸா? கர்த்தருடைய மகத்துவமான கிரியைகள் செயல்கள் உங்கள் கண்கள் கண்டது. கண்கள் கண்டது உங்கள் இருதயத்தில் இருக்கிறதா? இஸ்ரவேலனே, அவர் செய்த மகத்துவமான கிரியைகள் எல்லாம் நீ மறந்துட்டல. ஆனா எகிப்து தேசத்துல அடிமைத்தனத்தின் வீட்டுக்குள்ள நீ பட்ட பாடு, அடி, துன்பம், கவலை, அவன் காயங்கள், செங்கல் அறுத்தது, பாரமான சுமைகளை சுமந்தது, வேர்வை சிந்தினது, அடிமைத்தனத்துல உட்கார்ந்தது, இதெல்லாம் உனக்கு மறக்கல. திரும்ப அங்கதான் போகணும்னு நீ பேசுற. ஆனா மகத்துவங்களை கண்டாய், கர்த்தர் செய்த மகத்துவங்களை எல்லாம் கண்டாய், அற்புதங்களை எல்லாம் கண்டாய், மகத்துவத்தின் கிரியைகளை கண்டாய். அப்போ நீ இதை இருதயத்தில் எழுதி வைத்துக் கொண்டு இவ்வளவு மகத்துவமான காரியங்களை செய்த கர்த்தர் இனியும் நடத்துவார் என்கிற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டாமா? உங்க லைஃப்ல, பாஸ்ட் லைஃப்ல காயமான சூழ்நிலைகள் நடந்திருக்கும். கர்த்தர் உங்களுக்கு செய்த மகத்துவமான கிரியைகளும் இருந்திருக்கும். எது இப்போ உங்க மனசுல இருக்கு? காயமான, கடந்து வந்த காயமான கடினமான சூழ்நிலைகளை மனதில் வைத்துக் கொண்டு ஆண்டவரை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறீர்களா? இல்லை என்றால் ஏன் நடந்ததென்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லை இன்னொரு பக்கம் கர்த்தர் செய்த மகத்துவமான பலத்த கிரியைகளை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி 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 என்று சொல்லி அடுத்த கட்டத்தின் ஆசீர்வாதங்களை காணக்கூடிய தெய்வீக சிந்தையோடு போய் கொண்டிருக்கிறீர்களா? உங்க வாழ்க்கையில இந்த காரியத்தை உங்க முன்ன கர்த்தர் வைக்க விரும்புகிறார். ஏன் கர்த்தர் இதை பிரிச்சு பேசுகிறார் என்று எனக்கு தெரியாது. மகனே, மகனே, பாஸ்ட் கசப்பல்ல, மகிமையான காரியங்களை பேசுங்க. கடந்த நாட்களில் தாண்டி வந்த காயங்கள் அல்ல, கடந்த நாட்களில் தாண்டி வந்த கனத்தையும் மகிமையும் குறித்து பேசுங்க. சோ மைனஸ மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டாதீங்க. கர்த்தர் வைத்திருக்கிற இவ்வளவு ஆச்சரியமா நடத்திருக்காருல, நான் பாஸ் பண்ணது எவ்வளவு பெரிய மிராக்கிள் இல்ல, எனக்கு வேலை கிடைச்சது எவ்வளவு பெரிய அற்புதம் இல்ல, மங்களம் நடந்தது எவ்வளவு பெரிய அற்புதம் இல்ல, குழந்தை பாக்கியம் கிடைச்சது எவ்வளவு பெரிய அற்புதம் இல்ல, இந்த இடத்தை வாங்கினது எவ்வளவு பெரிய அற்புதம் இல்ல, ஒரு வீட்டை கட்டுறது எவ்வளவு பெரிய அற்புதம் இல்ல, இந்த வாகனத்தை வாங்கினது எவ்வளவு பெரிய அதிசயம் இல்ல, எவ்வளவு அதிசயமா நடத்திட்டு வந்திருக்கிறார்ல, எத்தனை ஆக்சிடென்ட்ல என்னை காப்பாத்தி இருக்கிறார்ல, இதெல்லாம் நினைச்சு பார்க்காம அது ஏன் ஆண்டவரே நடந்துச்சு, இது ஏன் ஆண்டவர் நடந்துச்சு, எனக்கு ஏன் இப்படி பண்ணீங்க, எனக்கு ஏன் அப்படி பண்ணீங்க, என்னை ஏன் அசிங்கப்படுத்துறீங்க, இப்படி எல்லாம் கேள்வி கேட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற ஆட்களை குறித்து கர்த்தர் பேசிட்டு இருக்கார்.
இப்போ மாதிரி விளங்கிடுச்சா? ஆண்டவர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். So my brother and sister, you want to go to the next level, you want to see the next level of your blessings in your life, don't talk your past bitter bad experiences. The Lord has done mighty things in your life. Think, talk only the past goodness what the Lord has done for you. Talk about those things in your life. நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை கரெக்டா நடத்தி கொண்டு போவார். சோ இன்னைக்கு காலையில மாலை வரைக்கும், நைட் வரைக்கும் காட்ஸ் will நடக்கும். உங்க தாட்டை மட்டும் கரெக்டா வச்சுக்கோங்க. சிந்தை பிசாசு அட்டாக் பண்ணுவான். சிந்தையில மட்டும் நெகட்டிவா இல்ல, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. ஒரு அவமானமான பாதைகளை தாண்டினாலும் ஸ்தோத்திரம் போட்டு கடந்து போயிட்டே இருங்க. கர்த்தருடைய மகத்துவத்தையும் அவர் செய்த பல அற்புதமான கிரிகளை நினைத்து போங்க. நாளை ஜெயமா முடிப்பீங்க. கர்த்தர் உங்களை மேன்மையா வைப்பார். அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போவார். Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு தொட்டு ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். வியாதி நீங்குது, பலவீனம் மாறுது, கட்டுகளை உடைக்கிறார். Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you.